ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஈஸியாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு தட்டைப்பயிறு குழம்பு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு ரெண்டு வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு, அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதுலேயே ஒரு பதினஞ்சு பல் பூண்டு போடலாம். பூண்டு நிறையா போடுற அளவுக்கு நல்லது. அது எல்லாம் நல்லா வதது வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் நல்லா கித்தி கித்தாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வணக்கலாம். இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கொத்தமல்லி போடலாம். அதுலேயே அந்த கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இது சும்மா டேஸ்ட்டுக்காக தான். இதையும் போட்டு நல்லா வணக்கலாம். இதுலேயே அந்த மல்லித்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நான் மிளகாத்தூள் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். மல்லித்தூள் மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் போட்டால் தான் குழம்பு கொஞ்சம் குழம்பு ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் இதெல்லாம் போட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு தாளிப்புக்கு பார்க்கலாம். கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். பூண்டு நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். நான் எங்களுக்கு குழம்புல கொஞ்சம் பூண்டு ஜாஸ்தியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். அப்புறம் இதை ந இது நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு சை மூணு பெரிய சைஸில் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். ஒரு எனக்கு வந்து ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் போதும்னு இருந்துச்சு. அதனால் நான் ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் மட்டும் வெட்டிக்கிட்டேன். இதெல்லாம் போட்டு நல்லா இந்த தக்காளியும் இந்த கத்திரிக்காயும் நல்லா வேகிற அளவுக்கு கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வேகிற அளவு அதுக்குள்ளே போய் மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த மசாலா அரைச்சிட்டு வந்து தேவைக்கேற்ப அதில் கொஞ்சம் ஆற்றி தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்னொரு பக்கம் நான் தட்டைப்பயிரும் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த தட்டைப்பயிரும் இதில் நான் சேர்த்திக்கிறேன். அந்த தட்டைப்பயிரும் கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு நூறு கிராம் தட்டைப்பயிறு தான் நான் வேக வச்சேன். அதே போதும். தட்டிப்ப இந்த மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வந்துடட்டும். ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சுருங்க. கொஞ்சம் சிம்மில் கூட வைங்க. ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸில் ஒரு புளி ஊற வச்சு சேர்த்திக்கலாம். புளி நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்திக்கிட்டேன், தக்காளி அதிகமாக சேர்த்திருக்கிறதுனால. அது இருபது நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் திறந்து பார்த்தா பச்சை வாசனைலாம் போயிருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் மேலே தூவி விட்டு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் சாப்பாட்டுக்கு, தோசைக்கு இதுக்கெல்லாமே நல்லாயிருக்கு. எங்கள் அக்கா சொல்லி தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.